Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ட்ரெய்லரில் நிறைய விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. நான் பார்த்த ஒரு சில விஷயங்களை ஃபஸ்ட்டு இப்போ உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரஜினி சார் நின்றுட்டு ஒரு லாங் டைலாக் மாதிரி பேசுவார். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போர்டு இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னு எழுதியிருக்கும். ஸோ இதன் மூலியமாக ரஜினி சார் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறார், ஒரு உயர் அதிகாரியாக நடிக்கிறாருன்றது தெரிஞ்சு போச்சு. அடுத்தது அந்த கழுகு காட்டுறாங்க பாருங்க. ஸோ அந்த ஜங்கலுக்கு மேலே வந்து ஒரு கழுகு பறக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரஜினி சார் கழுகுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை சிம்பாலிக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேரக்டர் வந்து அவரோட ஃபேன் பாய் மூமெண்ட் வந்து அவர் காட்டிருக்காரு. அதை விட இன்னொன்று ஒரு சம்பவம் இருக்குது. ரஜினி சாரோட காரை காட்டுவாங்க பாருங்க. ஸோ அந்த காரில் வந்து நம்பர் இருக்கும். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட வயசு குறிப்பிட்ட ஒரு நம்பர் இருக்கும். பக்கத்தில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த பிறந்த தேதி 12/12ன்னு இருக்கும் பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃபேன் பாய் மூமெண்ட் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸோ ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கார் டேரக்டர், நான் வந்து ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர் தான் நான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நிரூபிச்சிருக்காருங்க. இதை தாண்டி இந்த படத்தினோட இந்த ட்ரெய்லரில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். எல்லாரோட கேரக்டரையும் ரிவீல் பண்ணுறாங்க. ஆனால் வில்லன் யாருன்றதை அங்கே காட்டவே இல்லை பாருங்க. கடைசி வரைக்கும் டீசர்லேயாவது ஒரு செகண்ட் காமிச்சாங்க, இதில் அது கூட இல்லை. ஸோ வில்லனை ரொம்பவே ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. அது எதற்காகன்னு தெரியல. படத்தில் ஏதாவது அவரோட கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போதா ஜெயிலர் மாதிரி அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். இதை தாண்டி இந்த படத்தில் வந்து குறைஞ்சது ஒரு 3 ஃபைட் சீனாவது இருக்கும் அப்படின்றது தெளிவாக காட்டிட்டாங்க. ஏன்னா 3 ஃபைட் சீக்வன்ஸ் காட்டுறாங்க. ஒன்று வந்து அந்த டீ கிளாஸஸ்லாம் வச்சுட்டு ஓப்பன் ஸ்பேஸில் வந்து அடிக்கிறாரு பாருங்க. ஸோ அந்த மரம் இது சம்மந்தமான ஏதோ ஒரு பிளேஸாக இருக்குது. அங்கே ஒரு ஃபைட் சீன் இருக்குது. இது இல்லாமல் அடுத்தது ஒரு கல்குவாரி கிட்ட சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அது ரெண்டாவது. அது இல்லாமல் அடுத்தது ஒரு டனல் மாதிரி இருக்குது. அது ஏதோ ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியும் தெரியுது, ஏதோ ஒரு சுரங்கப்பாதை மாதிரியும் தெரியுது. அது எக்ஸாக்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அந்த இடத்துல ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தரமாக இருக்குது. அது ட்ரெய்லர்லேயே செமையாக காட்டியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ தேட்டர் மெட்டீரியல் இந்த படம். ஸோ வேற லெவலில் நின்று வெல்லாச போது இந்த படம். ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட சம்பவம் தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் இந்த படத்தோட டேரக்டர் பார்க்கும்போது இவரு தான் ஜேபிஎம் படம் எடுத்தாரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ படத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி தான் 50% தலைவருக்கான ஸ்பேஸ், அந்த மாஸ் எலமெண்ட்ஸும் இவர் வச்சிருக்காரு. அதே மாதிரி அந்த கதைக்கு தேவையான விஷயங்களும் வச்சிருக்காரு. அமிதாப் பச்சன் அவர்களும் ரஜினி சார் அவர்களும் ஃபேஸ் ஆஃப் சீன்லாம் இதுல தாறுமாறாக இருக்குது. அதுவும் அந்த கோர்ட் சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கே தெரியுது ஏதோ பெருசாக சம்பவம் இருக்கும் படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. தேட்டரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா கூஸ் பம்ப்ஸாக இருக்குன்னு தான் தோணுது. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.